வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மார்கழி போயிட்டு தை முடிய போகுது. வானம் தெளிவாக இருக்குது. நேற்றுலாம் சரியான வெயில், நேற்று வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மா தை மாசி பங்குனி வந்துச்சு, முடிஞ்சுது. வெயில் பயங்கரமாக. இந்த வாட்டி வந்து நிறைய பேர் இந்த வானிலை அறிக்கை நிபுணர் சொல்லிக்கிறாங்க, வெயில் இந்த வருஷம் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி மழையும் இந்த வருடம் எண்டில் அதிகமாக இருக்கும் சொல்லிட்டு நேற்று ஏதோ ஒரு சேனலில் பார்த்தேன், யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க. வெயில் எவ்வளோ அடித்தாலும் பரவாயில்லைங்க, டஸ்ட்டு புஷ்ஷுன்னு வெளியே போயிட்டு எல்லா வேலையும் வீட்டில் வந்து ஏசி போட்டுன்னு ஃபேன் போட்டு உக்காந்துடலாம். ஆனால் மழை பெஞ்சுது எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. அதுவும் ஒன் ஹவர் கண்டினியூவாக ரெண்டு மணி நேரம் பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடும். எங்கள் வேளச்சேரி நான் எங்கே போனாலும் பொதுவாக கேட்குற கேள்வி, திருவண்ணாமலை போனால் கூட அந்த கிராமத்தில் கேட்பேன், ஏங்க நிறைய மழை பெஞ்சுன்னா வீட்டுக்குள்ள தண்ணி வருமா? வராதுன்னா கொடுத்து வச்சாங்க. அதான் நம்மளுக்கெல்லாம் பெஞ்சால பக்கு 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 பக்குன்னு இருக்கும். அது சொல்லிட்டியா வேளச்சேரி வெள்ளச்சேரி ஆகிடும். ஆனால் மழையும் முக்கியம். மழை இல்லை சென்னை நாரிடும், எங்கேயும் தண்ணி இருக்காது. நம்ம புழல் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரிலாம் ட்ரை ஆச்சு, முடிஞ்சுது. போன வருஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணிக்கு எல்லா வீட்லையும் தண்ணி வந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து வேளச்சேரியில் வந்து நான் எங்கே இருக்கேன்னா தமிழ்நாடு வீட்டு வசதி இருக்கேன். இங்கே வந்து ஏரி பக்கத்தில் இருக்கிறதால இங்கே வந்து தண்ணி பூமியில் ஒரு நான் முப்பது அடி நாற்பது நான் ஐம்பது அடி தோணினால தண்ணி வந்துடும். இப்போ நாங்கள் வந்து இந்த வீட்டில் யூஸ் பண்ணுறது ஆர்ஓ வாட்டர், கார்பரேஷன் தண்ணி யூஸ் பண்ணதே கிடையாது. நேராக வீட்டு நடுவில் வீட்டு நடுவில் வெளியே ஒரு எங்கள் அப்பா உட்காருவார் இல்லையா, அந்த இடத்துல ஒரு போர் போட்டாச்சு. ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம், ஒரு முப்பத்தஞ்சு அடி அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். தண்ணி அது பாட்டுக்குன்னு வரும், டேங்கில் போயிட்டு அதை வந்து ஆர்ஓ வாட்டராக கன்வெர்ட் பண்ணி அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதான் சமைக்கிறோம். இந்த கார்பரேஷன் தண்ணி யூஸ் பண்ணதே கிடையாது. தம்பிக்கு மட்டும் can water வாங்குவேன், ஏன்னா ஆர்ஓ வாட்டர் மேலே இருக்குது, can water இருக்கே, ஆர்ஓ வாட்டர் வைக்கல அவனுக்கு. ஒருத்தருக்கு எதுக்கு ஆர்ஓ வாட்டர் வைக்கணும்? அது பத்தாயிரம் கிட்ட ஆகும், எட்டாயிரம் பத்தாயிரம் ஆகும். அதுக்கு மேலே வச்சுட்டு இருந்தாங்க. தம்பிக்கு ஒரு இந்த what can water அவ்வளோதான். ஸோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க, ஆனால் தண்ணியால் தான் பிரச்சனை வேளச்சேரி. ஓகே, இங்கே கீழே போகலாம். கீழே போய்ட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு நான் பாரிஸுக்கு போனோம். பாரிஸ் இந்த பந்தர் கார்டன் அங்கே போய்ட்டு கவர்லாம் ஒன்று, கொரியர் கவரு, அப்புறம் பேக்கிங் கவரு, கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோ கவரு, அப்புறம் வந்து கொரியர் கவர் முக்கியமாக வாங்கணும். அது வாங்கிட்டு அப்புறம் டிடிபி போயிட்டு பிரிண்ட் பண்ண கொடுத்துருக்கோம்.
Suresh Babu குழம்பு மிளகாய்த்தூள் அது பிரிண்ட் பண்ண கொடுத்துரும். அதுக்கு வாங்கி வந்து ஒட்டணும். இதெல்லாம் ஒட்டாமல் வெறும் கவரில் போட்டு டெலிவரி பண்ண நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கே பிடிக்காது. நான் சொன்னேன், அந்த ஸ்டிக்கர் இல்லைம்மா, அது வரதுக்கு ஒரு நாள் ஆகும், இல்லாட்டி ரெண்டு நாள் ஆகும், நீ கவரில் போட்டு மேலே எழுதிருமா குழம்பு மிளகா. ஆ அதெல்லாம் பண்ண மாட்டேன், பண்ணுறது பண்ண ப்ராப்பராக பண்ண, லேட்டானாலும் பரவாயில்லன்றாங்க. ஆர்டர் பண்ணவங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க. ஒரு இன்றைக்கி போயிட்டு அந்த ஸ்டிக்கர்லாம் சொல்லிவிடுவோம். காலி ஆகிடுச்சு, எல்லாமே காலி ஆகிடுச்சு. இன்னும் போய்ட்டு ஒரு நூறு நூறு கவர் வாங்கி வரேன். அதே மாதிரி மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள்ன்றவங்க நம்ம நம்பரை க கீழே கீழே வரும் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சென்னையில் பத்து கிலோமீட்டர் தான் நானே எடுத்து வந்து கொடுத்துருவேன். இல்லாட்டி மருமக எடுத்துன்னு வருவாங்க. எங்கள் ஒய்ஃப் வண்டி ஓட்ட தெரியாது, இல்லாட்டி எங்கள் ஒய்ஃப் கூட எடுத்துன்னு வருவாங்க. அதில் கொஞ்சம் தள்ளி இருக்கணும்னு நான் கொரியர் பண்ணிவிட்டோம். கொஞ்சம் கொரியர் இன்றைக்கி பண்ணால் நாளைக்கு கிடச்சிருங்க. ஓகேவா? கீழே போகலாமா? கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளும். சாரிங்க, கோச்சிக்காதீங்க. வர வர Suresh Babu channel வந்து இந்த சாம்பார் தூள் சேனல் ஆகிடுச்சு. கீழே போகலாம் வாங்க. இந்த டப்பாலாம் வாங்கி வச்சுருக்கேன் நான். இது இருபது கிலோ பிடிக்கிற மாதிரி இதெல்லாம் அரைக்கணும். மிஷினில் போயிட்டு இதெல்லாம் ஒத்து எடுக்கணும். இந்த டப்பாலாம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ஒரு இருபது கிலோ இருபது கிலோ இருபது கிலோ பிடிக்கிற மாதிரி. வேலை டைட்டுங்க, வேலை செம்ம டைட்டு, ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ணுறது?
ம்
என்ன பண்ணுவேன் நானே நான் வா.
ஓகே சுற்றி நான் நான் நான்
அதில் ஒரு சந்தோஷமா உனக்கு. ஆ கரெக்டாக வச்சுட்டா? சாட்சிகளை செட்டப் பண்ணும் வேலை இங்கு இல்லை இல்லை, வக்கீலும் ஆன் செய்கிற தொல்லைகளும் இல்லை இல்லை, ஏழெடுத்து படிச்சதில்லை, எதுல எப்பவும் தோத்ததில்லை. ஐயாவோட மானம் அந்த கவரி மான மீறும், அந்த கவரிமான பரம்பரைக்கு உன்னாலதான் பேரு. கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, குட்டி போட வேணும் ஐயா. சிரி தலையா சூடா இருக்கு. காய் உன்ன உன்னா சார்
அத பண்ணி தான் அத பண்ணி தான்.
ஒன்றும் துக்கானிஸ்னா சரி மூத்திய கலதே சூடாக இருக்கு உடம்பு. தலைவலிக்குதா? ஒன்றும் இல்லைல்ல. தலைவலிச்சாலும் சொல்ல தெரியாது. ம் மூஞ்சி கழுவுனியா?
தண்ணி எப்போ?
ஓ சரி சரி, ஓகே ஓகே. சரி, யூரின் பேக் கிளம்பு.
மோகம்ம ஃபப் மோகம்ப ஃபப் ஃபப்
முகம் காட்டு. முகத்தில் சோப் போட்டியா? பல்வலிக்கு சோப் போட்டியா? சரி, அந்த ஓரத்தில் வணக்கம் சொல்லிட்டியா? இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இந்த மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மாதம், இந்த ரெண்டு மாதம் கூட இருக்காது, ஒன்றரை மாதம் முன்னாடி இந்த ஃபோட்டோவும் இப்போ இருக்கிற ஃபோட்டோவும் போடுறோம், வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்கள்.
கர்ற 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 மட்டை.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பாருங்க. முடி கிட்டவா உனக்கு ஒரே மாதிரி, எனக்கு ஒரே மாதிரி இருக்கும்.
சே தண்ணி தண்ணி.
இங்கே இப்படி இங்கே பாருங்க, எனக்கும் ஒரே மாதிரி முடி. நான் எப்போ டிஆர் ஆகுறது? நான் தூக்கி போட்டு எப்போ? இன்றைக்கி ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, அதுக்கு போனோம். இன்னைக்கு வந்து
ஐயா ஜாலி ஜாலி அண்ணி தோசை கொடு.
நான் அப்புறம் ஈவினிங் வீடியோ போட முடியாது, ப்ரோக்ராம் போகிறேன், டான்ஸ் ப்ரோக்ராம்.
ஐயா ஜாலி அண்ணி கொடு தோசை.
ஓ, அண்ணி தோசை கொடுப்பாங்களா?
அம்மா தோசை அண்ணி.
கூப்பிட்றது மட்டும்
பவானி
தோசை கொடுக்கறது
பவானி.
பார்த்தீங்களா? என்ன ஒரே ஒரு தடவை அண்ணான்னு கூப்பிட்டான். சரி, ஓகே. இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ நான் இன்னைக்கு சதச்சா பார்த்தேன். இப்போ இன்னைக்கு இருக்கிற ஃபோட்டோக்கும் மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி எடுத்த ஃபோட்டோவும் நான் ரெண்டுத்தையும் தமிழில் போகிறேன். உங்களுக்கு இதெல்லாம் வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்கள். ஓகே,
வணக்கம் அப்பா அம்மா.
வணக்கம்.
நாளைக்கு
அப்பா அம்மா நல்லா இருக்கு.
நீக்கு நாளைக்கு நீக்கு டீ காபி நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு மப்பளம் மா வாழைப்பழம் வாழைக்காய் தேங்காய் தேங்காய் கொத்தமல்லி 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 ஆப்பிள்
ஆண்டவன் அருள் நெஞ்சில் எனக்கொரு வஞ்சம் இல்லை, அவனின்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
கொய்யாப்பழம் கேரட்டு பூந்தி சீத்தாப்பழம் மாங்காய் தேங்காய் கொத்தமல்லி செக்கப்புக்காய் செக்கப்புக்காய்.
மனிதனம்மா மயங்குகிறேன் தவறுக்கு. ஆ ஓகே, இப்போ நான் கிளம்பிட்டேன்.
ம்
சூரிய குளிப்பாட்டிட்டு டிஃபன்லாம் கொடுத்துட்டு பாரிஸுக்கு கிளம்பிட்டேன். இந்த கவர்லாம் வாங்க வேண்டியது இருக்குங்க, அதெல்லாம் வாங்கி வர்றதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம். அதுக்குள்ளே ஒய்ஃப் வந்து வீட்டை எல்லாத்தையும் கரக் கரக் கரக்குன்னு வறுத்து வச்சுருவாங்க.
பாபா காடேச்சா
அப்போ நான் போய் மிளகாத்தூள் அரைச்சின்னு வரணும்.
டோல் குட்டி டோல் ஒண்டான் ஒண்டான்.
இது எதுக்கு? இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லையே, உடஞ்சிச்சு. இது கேட்டுன்னு இருக்கான். இந்த ஸ்டூல் இந்த பக்கம் உடஞ்சிச்சு. நான் என்ன சொல்கிறேன், இந்த பக்கம் கை வச்சுன்னு உட்காரனா கேட்க மாட்டேங்கிறான். இன்னொரு ஸ்டூல் இருக்குது, எங்கே அது? இந்த பாருங்க, இந்த இன்னொன்று இருக்குது. இது க்ளீனாக இருக்குது இல்லையா? இதை வச்சுக்க மாட்டான், ஓட்டை தான். இதே மாதிரி இன்னொன்று வேணுமா உனக்கு? இதே மாதிரி நான் எங்கேருந்து போகிறது? சரி, வாங்கிட்டு வரேன்.
இது லைட்டாக தான் உடஞ்சிருக்கு. இது இது யூஸ் பண்ணுறியா? இங்கே தானே வச்சுருக்கோம். இது மாதிரி டப்பு தானே வைக்கிறேன்.
தட்டு
தட்டு வைக்கிறதுக்கா? இது
கை
சப்போர்ட்டு. இதெல்லாம் சூரிய கீழே விழுந்துருவான்.
கை சப்போட்டு.
ஆமாம், இதெல்லாம் விழுந்துருவான். சரி, ஓகே, நான் வாங்கிட்டு வரேன். நீ பாரிஸ் போயிட்டு இதே மாதிரி கடை தான் பார்த்து வாங்கிட்டு வரட்டா? ஓகே, பாய் சொல்லு. டைம் ஆகுது. டேட் சொல்லு, டேட் சொல்லு.
பாபு ஃபோன் காட்டு.
என்ன ஃபோனு?
ஃபோன்
ஓ, ஃபோனில் காட்டவா?
ஃபோன் காட்டு.
இந்த இப்போ காட்டுறேன். ஏங்க இதாங்க, ஓகேவா? பாரு, இது வந்து உடஞ்சிச்சு. ஓகேவா?
கெமாட்டா காட்டு.
இந்த கேமரா காட்டுறேன். ஆ, ஓகேவா? தெரியுதா?
ம்
எங்கே உடஞ்சிருக்கு? ம், சரி, ஓகே.
அந்த
உடஞ்சிச்சா? ஆ, உடஞ்சது இருக்கக்கூடாது. சரி, வாங்கிட்டு வரேன், புதுசு வாங்கிட்டு வரேன். கடை தான் பார்க்குறேன். ஓகே, டேட் சொல்லு, நீ டேட் சொல்லு. டைம் ஆகுது, டைம் ஆகுது.
மூணு ஒன்று மூணு ஒன்று
ஆ ஆ ஆ
சுப்பொன்னாள்.
ஓ, இன்னைக்கு முகூர்த்த நாள். ம்
எப்போ பூச்சி போனால்
ஆ, சுப நாள், சுப நாள், முகூர்த்த நாள். ஆ, ரைட், ஓகே. இன்றைக்கி முகூர்த்த நாள் போகிறது. ரைட், ஓகே. ஆமாம்,
உண்டாயிரம் சொன்ன அண்ணா
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்ல மாட்டான். ஏன்னா அதில் காணோம்.
படம் படம்
அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, புரியுதா பாருங்க. நான் இந்த கேமராவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து மூணு ரெண்டு அப்புறம் ஆ அங்கே சுப முகூர்த்தம் போட்டிருக்கு இல்லையா?
ஆண் பெண் ஆண் பெண்
ஆண் பெண் போட்டிருக்கா. அது பக்கத்தில் வந்து ஆமாம், அண்ணாவோட மறைவு நாள் அன்னைக்கு. கண்ணும் தெரில, ஒன்றும் தெரில, வயசாயிடுச்சுங்க. சுத்தமாக கண்ணு தெரில, கண்ணாடி போடான்னு தெரியும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போடாதெல்லாம் அவன் சொல்ல மாட்டேங்கிறான்.
மூணு உண்டு.
சரி, ஓகே ஓகே, பாய் சொல்லு.
பாய். ஐயோ டொட்டு இந்தி கொல்லி இந்தி இச்சி
ஆ, தப்பாக சொல்கிற பார்த்தீங்களா? இந்த இங்கே வந்து ஆ இட்லி இட்லி இல்லை இல்லை, அங்கே இட்லி, இங்கே புளி.
இந்தி கொல்லி இந்தி இச்சி இல்ல இல்ல தப்பு. இந்தி இச்சி.
ஆ, மாட்டான் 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 மாட்டான், மண்டையை மாட்டினான். மாட்டிடா மாட்டிடா மாட்டிடா, தப்பாக சொல்லிட்டான், தப்பாக சொல்லிட்டான். ஏய், நீ தப்பு நீ. இட்லி இட்லி
இந்தி கொல்லி இந்தி இச்சி தாண்ட மொழி.
இட்லி. சரி, ஓகே, பாய் சொல்லு. ம்.
ஐயோ டொட்டு.